இவங்களும் வந்து she has own space. எல்லாரும் வரும்போது எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்கு. இதுல முக்கியமா வந்து அஹ், கார்த்திக் முத்துராம் சார் வந்து வந்து he has really made this entire movie reach higher அப்படின்னு சொல்லுவேன். Thanks to him. அவர் வந்து லொக்கேஷன் வரும்போதே நாங்கள் எல்லாருமே எக்ஸைட்டடாக இருப்போம். எனர்ஜி he brings, அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நாங்களே எக்ஸைட்டட் இருக்கும். நாங்களும் திரும்பி யங்கஸ்டராக மாறி we were having fun in location. And அவர் வந்து ஓ my God, அவரோட நடிக்கும் போது இந்த பக்கம் சமுத்திரகனி சார் அவர் வந்து அவரோட ப்ரொஃபஷனல் உள்ள கொண்டாடுறாரு. அங்க வந்து அவரோட நடிக்கும் போது அது வேற ஒரு ஒரு- ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. இந்த பக்கம் ஊர்வசி மேடம் அவங்களோட நடிக்கும் போது திரும்பி அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. இங்க யோகி பாபு சார், அந்த மாதிரி ஒவ்வொரு ஆக்டரும் உள்ள வரும்போது எங்களுக்கு வந்து and K S இருக்கும், ஐயோ, is legend actually, director and ஆக்டரா அவரோட இன்புட்ஸ் உள்ள கொண்டாந்துட்டு இருக்காரு.
K S Ravikumar sir. ஐயோ.
ஏ, எல்லாமே வந்து பார்க்கும்போது it's so nice that we have so many lovely stars, lovely actors who experience and coming to movie.
ம்.
இப்போ நாங்கள் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ படத்தை பார்க்கும்போது ஆடியன்ஸா you will really feel that okay, இந்த படம் வந்து ஓ இவ்வளோ பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் வரும்.
K S Ravikumar, Samuthirakani, Thiagarajan sir, everybody are directors basically.
ஆமா, correct correct.
அவங்களுடைய அவங்களுடைய எடுத்துக்கிட்ட கதைகள்ல வெவ்வேறு தளத்துல வெவ்வேறு மாதிரி பிரில்லியண்டா பண்ணாங்க. But together in one project அப்படிங்கிறது வந்து ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு எவ்வளவு அடுத்த லெவல்.
One project. நீங்க கேட்க நீங்களே எக்ஸைட்டட் கேக்குறீங்களே, இது மூணு பேர் வந்து லெஜெண்ட்ஸ், மூணு பேர் பண்ணும்போதுன்னு. That is இந்த படத்துக்கு அது அமைஞ்சிச்சு. And I'm I'm really lucky and thankful to everyone. அதான் எப்பவுமே சொல்றேன்.
அண்ட் அவங்களே இந்த படத்துல நடிக்கும் போது there must be something with the script இல்லையா, for them to accept.
ம்.
இப்ப எல்லாரும் வந்து வரும்போது ஏன் வந்தாங்கன்னு ஒரு ரீசன் இருக்கணும்ல.
Yeah.
இல்ல, இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. Actually thrilling, suspense, and the way K S Ravikumar sir, Samuthirakani sir, Urvashi madam, Priya and Prashanth sir and me, I mean, the whole combination itself is fantastic. And Tyagarajan sir வந்து he has handled it, I mean, awesome. So பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கு ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஆக்சுவலா சில சீன் வந்து நம்ம நடிக்கும்போது we really had fun, like climax scenes and all.
So much.
And டெக்னிக்கலாக this film is extremely very strong.
Technicians எல்லாமே யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
ம்
டேரக்டர் வந்து ஏற்கனவே இந்த மாதிரியான களங்கள்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டேரக்டர் தான். அந்த மாதிரி கிரைம் த்ரில்லர்லாம் வந்து சார்.
ம் ம்
ஆனா ஒர்க் பண்ண technicians new technicians with extraordinary effort பண்ண அப்புறம் இருந்து பண்ணிட்டு இருக்க ஒரு டேரக்டர் கொலாப்ஸ் ஆகும்போது
ஏன்னா அவரும் யங்ஸ்டர். எங்க டீம்ல the most youngest person Thiagarajan sir. His energy is unmatched. இப்போ கூட பாத்தீங்கன்னா நைட் ஒன் ஓ கிளாக் அவர்கிட்ட இருந்து அப்டேட்ஸ் வரும். நான் வந்து மெசேஜ், ஒரே ஒரு மெசேஜ் போடுறேன், சார் எப்போ தூங்க போறீங்கன்னு. Because he's awake. Morning பார்த்தா ஃபர்ஸ்ட் மெசேஜ் அவர்கிட்ட இருந்து வரும். Night he's like the last one sleeping. He's got the most energy on set.
correct.
எங்க எல்லாரையும் சமாளிக்க யோசிங்க எவ்வளோ கஷ்டம்னு.
அதுதான் சார், இப்போ அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஒன் வித் நியூ டெக்னீஷியன்ஸ்.
ம்